இது ஆர்ப்பாட்டம். பெண்களுக்கு, சிறுமிகளுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க தவறிய தடுக்க தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
சென்னை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை அறுபது அடி ரோட்டில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தடைமீறி கண்டன ஊர்வலம் புறப்பட்ட நிர்வாகிகளை போலீசார் கைது செய்தனர்.
பணங்காட்டு நடிகை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒப்ப ஆட்சியவே பார்த்தது, கலைஞர் ஆட்சியவே பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். என்றால் அப்படி அமைதியாக இருந்த இந்த மாநிலம் இன்னைக்கு குரங்கு கையில கொடுத்த பூமாலையை போல இந்த ஆட்சி வந்ததிலிருந்து பொய்யே சொல்லி ஐநூற்றி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வந்தது நாள் முதல் இன்னைக்கு சட்ட ஒழுங்கு கேலி கூத்தாகிவிட்டது.
ராமநாதபுரம் புது பஸ் ஸ்டாண்ட் அருகே முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா தலைமையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
பாழாகுது, சிறுமிகளின் வாழ்வோ சிதைகிறது.
திண்டுக்கல் மணிக்கூண்டு பகுதியில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சீனிவாசன் பங்கேற்றார். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தினார்.
இன்றைக்கு நடந்த பாலியல் வன் பாலியல் வன்கொடுமை எடுத்து மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் உத்தரவுப்படி இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்துக்கு எதிர்த்தாக அனுமதி இல்லை என்று காவல்துறை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் யார் அந்த சார் என்ற என்ற கேள்வி, எப்படி இந்த பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்பதை ஐடி தோழர்கள், பாசறை தோழர்கள், அதிமுக தோழர்கள் ஒட்டிய போஸ்டரை கிழித்துக் கொண்டிருக்கிறார்கள் காவல்துறை. காவல்துறை அதிகாரிகளுக்கு ஸ்டாலின் ஆட்சியிலே இந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அதிமுகவில் ஒட்டப்பட்ட போஸ்டர்களை, எடப்பாடி அவர்கள் சொன்ன வாசகங்களை ஒட்டி இருக்கிற ஐடி தோழர்கள், பாசறை தோழர்களுடைய கட்சிக்காரர்கள் ஒட்டிய அந்த போஸ்டர்களை காவல்துறை ஆட்களை வைத்து கிழிக்கிறார்கள். வன்மையாக இதை கண்டிக்கிறோம்.
பொள்ளாச்சியில் கோவை தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் பொள்ளாச்சி நகர செயலாளர் கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டார். உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். எழுநூற்றுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
ஆறு வயதிலிருந்து அறுபது வயது வரை. அதே போல் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட சென்னையில் உங்களுக்கு தெரியும், ஒரு திமுக மீட்டிங்கில் பாதுகாப்புக்கு இருந்த அந்த சகோதரி, இந்த போலீஸ் அதிகாரி அன்றைக்கு இதே போல சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கேள்வி கேட்பவர்களை இன்றைக்கு கைது செய்து துன்புறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடந்திருக்கிறது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ராசிபுரத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி சரோஜா தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பெண்களுக்கு பாதுகாப்பு காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? காவல்துறை அதை கண்டிப்பதை விட்டுவிட்டு நமக்கு போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பதும் நாம் ஒட்டுகின்ற போஸ்டர்களை போலீஸ் கிழிப்பதும் தான் இன்று தமிழக அரசு காவல்துறைக்கு கொடுத்திருக்கின்ற பணியாக இருக்கின்றது. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற பணி கிடையாது. இன்று தமிழகம் முழுவதும் எங்கே பார்த்தாலும் போதை போதை நிறைந்த மாநிலமாக தமிழகம் உருவாகிவிட்டது என்று சொன்னால் அதற்கு இந்த மைனாரிட்டி திமுக அரசு தான் காரணம்.
திருவாரூரில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
இருபத்தி மூன்றாம் தேதி போராட்டம் இது போராட்டம். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம். பாதுகாப்பில்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
விடியா திமுக ஆட்சியில,
விடியா திமுக ஆட்சியில, விடியா திமுக ஆட்சியில பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கும்
விடியா திமுக ஆட்சியில, பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல. பள்ளிக்கு செல்லும் பெண்களுக்கு
பள்ளிக்கு செல்லும் பெண்களுக்கு
பாதுகாப்பு இல்ல. சிறுமியர் முதல் முதியோர் வரை பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல.
முதியோர் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
திமுக ஆட்சி என்றாலே பெண் பிள்ளைகளை பெற்றவர்களுக்கு
பெண் பிள்ளையை பெற்றவர்களுக்கு
நிம்மதி இல்ல, நிம்மதி இல்ல.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
திமுக ஆட்சியில போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
ஆட்சியில போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
பெண்களை பாதுகாக்க போராட்டம்,
பெண்களை பாதுகாக்க போராட்டம்.
விழுப்புரம் மாவட்ட அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த கலெக்டர் அலுவலகம் முன்பு அனுமதி கேட்டிருந்தனர். போலீசார் அனுமதிக்கவில்லை. தடையை மீறி ஆர்ப்பாட்டம் செய்ய முயன்றனர். அதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் உட்பட நிர்வாகிகளை கைது செய்ய முயன்ற போலீசாரை கண்டித்து ரோடு மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் அனைவரையும் கைது செய்தனர்.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இன்றைக்கு நாங்கள் வந்து பொழுது ஐநூறு பேர் என்றால் இங்க ஆயிரம் போலீஸ் இருக்கிறது. கஞ்சா பிடிக்கிறதுக்கு போலீஸை காணோம், சாராய விற்கிறவனை பிடிக்கிறதுக்கு போலீஸை காணோம், கள்ள சாராய விற்கிறவனை போலீஸ் பிடிக்கிறதுக்கு போலீஸை காணோம், விபச்சாரம் பண்றவனை பிடிக்கிறதுக்கு இந்த காவல்துறை காணோம். ஆனா ஜனநாயக முறையில் போராடுகிற எங்களை கைது செய்வதற்கு ஒருவருக்கு ரெண்டு காவல்துறை. இதுதான் இந்த காவல்துறையை நிர்வகிக்கிற முதல்வனுடைய அழகா?
திருவள்ளூர் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ரமணா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் மருத்துவக் கல்லூரி நுழைவு வாயில் முன்பு நடைபெற்றது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர்.
மு க ஸ்டாலின் ஒழிக. மக்கள் விரோத தமிழக முதலமைச்சர் பெண்களை காப்பாற்றிய தவறிய மு க ஸ்டாலின் ஒழிக. எடப்பாடியார் ஆட்சி ஒழிக ஒழிக ஒழிகவே. மு க ஸ்டாலின் ஒழிகவே. மக்கள் விரோத மு க ஸ்டாலின் ஒழிக ஒழிக ஒழிகவே. ஒழிக ஒழிக ஒழிகவே. மக்கள் விரோத மு க ஸ்டாலின் ஒழிக ஒழிக ஒழிகவே. ஒழிக ஒழிக ஒழிகவே. ஒழிக ஒழிக. மு க ஸ்டாலின் ஒழிக. மக்கள் விரோத தமிழக முதலமைச்சர் பெண்களை காப்பாற்றிய தவறிய மு க ஸ்டாலின் ஒழிக. எடப்பாடியார் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ஒழிக ஒழிக ஒழிகவே. மக்கள் விரோத மு க ஸ்டாலின் ஒழிக ஒழிக ஒழிகவே. ஒழிக ஒழிக ஒழிகவே. மக்கள் விரோத மு க ஸ்டாலின், பெண்களை பாதுகாக்க தவறிய மு க ஸ்டாலின். கல்லூரி.